இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. விஜயா வந்து காஃபி குடித்து கொண்டு உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். மனோஜ் வந்து வருகிறார். உங்களுக்கு சொன்ன வந்து டயட்டிஷியன் வந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். அவரை வந்து உள்ளே அழைத்து வருகிறார். உள்ளே வந்த அந்த பெண் வந்து விஜயாவுக்கு தான் டயட் கொடுக்க வேண்டும் என்று சொன்னவுடன் கையில் என்ன வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். காஃபி என்று சொல்ல முதல்ல வந்து அதை கீழே வைங்க, டயட்டுக்கு முதல்ல முக்கியமே வந்து சுகர் சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். உடனே வந்து விஜயாவை பார்த்து நீங்கள் வந்து நேச்சுரலாகவே அழகாக இருக்கீங்க, உங்கள் முகத்தில் ஒரு வந்து தேஜஸ் வந்து தெரியுதேனா ஐஸ் வைக்க ரோஹிணியும் நான் தான் உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்கேன்ல ஆண்டி அப்படின்னு சொல்கிறார். அதற்கு பிறகு அவரும் வெயிட் குறைக்கிறதுக்காக வந்து நிறைய டிப்ஸ் எல்லாம் வந்து கொடுக்கிறார். பிறகு வந்து வாங்கிட்டு வந்த பொருட்களுக்கு வந்து மூவாயிரத்தி ஐநூறு அப்படின்னு சொல்லி ஒரு வாரம் பீஸுக்கு வந்து நாலாயிரத்தி ஐநூறு அப்படின்னு சொல்ல மனோஜ் வந்து அதிர்ச்சி அடைகிறார். ஒரு வாரத்துக்கு வந்து எட்டாயிரம் ஆகுதா என்று யோசித்த பிறகு விஜயாவிற்கு வந்து சம்மதம் தெரிவித்து விடுகிறார். மனோஜும் நானும் வந்து டயட்ல இருக்க போறோம், எனக்கும் சேர்த்து சமைங்க அப்படின்னு சொல்கிறார். உடனே மீனா போய்கொண்டிருந்த பொண்ணை நிறுத்தி நீங்க சமைக்கிறதுக்கு எவ்வளவு காசு வாங்குவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். நாங்க சமைச்சு தாரதில்லை என்று சொல்ல, இல்லை அப்படி சமைக்கிறதுன்னு சொன்னால் எவ்வளவு கேட்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நாங்கள் ஆளை வச்சு நாங்கள் சமைப்போம் முந்நூறுரூவா என்று சொல்லிவிட்டு செல்ல விஜயா வந்து இப்போ சமைக்கிறதுக்கு வந்து காசு வாங்க போறியா என்று கேட்க, உங்களுக்கு பண்ணி தரேன், ஆனால் அவங்களுக்கு வந்து பண்ணணும்னா காசு வாங்கிட்டு தான் நான் பண்ணுவேன் என்று சொல்ல முத்து வந்து ஐநூறு ரூபாய் வேணும் என்று சொல்கிறார். மறுபக்கம் வந்து கான்ஸ்டபிள் அருண் வந்து சஸ்பெண்ட் முடிந்து வந்து வேலைக்கு செல்ல இருக்கிறார். அந்த நேரம் பார்த்து வந்து சீதா பூ கொடுக்க வர அருண் வந்து அம்மாவை வந்து அழைத்து சாப்பிட சொல்கிறார். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விஜயா டான்ஸ் கிளாஸில் வந்து டான்ஸ் சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறார். சிந்தாமணி சரியாக ஆடாமல் இருக்கிறார். உடனே அவரை வந்து கூப்பிட்டு தனியாக சொல்லி கொடுக்க அவர் வந்து பார்வதியை கூப்பிடுகிறார். இல்லை எனக்கு டீ காஃபி போடுற வேலை இருக்கு என்று சொல்ல விஜயா எனக்கு டீ காஃபி எல்லாம் எதுவுமே வேண்டாம், பார்வதி வந்து டயட் புட் சொல்லி இருக்காங்க, பூ கட்டுறவ எடுத்துட்டு வருவா என்று சொல்ல சிந்தாமணி பூ கட்டுறவளா யாரு அப்படின்னு சொல்லி கேட்க பார்வதி அவ மருமகளை தான் அப்படி சொல்றா, அவளுக்கு வந்து வசதி இல்லை அதனால ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்ல வசதி இல்லாத காரணம் இல்லை, அவ திமிரு பிடிச்சவ என்று மதிக்க மாட்டா என்று சொல்கிறார். மீனா சாப்பாடு எடுத்துக்கொண்டு வர சிந்தாமணியை பார்த்து அதிர்ச்சி அடைகிறார். சிந்தாமணி என்ன பேசுகிறார், அதற்கு விஜயாவின் பதில் என்ன, மீனா என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.